Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோட கூட சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி இருபத்தோராவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் எடுத்துக்கோங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ரெண்டாவது வசனம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமீன். யார் நமக்கு ஒத்தாசை வர பர்வதம்? யார்? நம் தேவன்தான். ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னாக்க வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் தான். அவர் தான் நம் கண்மலையான தேவன். அவர்கிட்டேருந்து தான் நமக்கு ஒத்தாசை வரும். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர்கிட்டேருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உங்களுக்கு எந்த விஷயத்தில் ஒத்தாசை வேணும்? It can be earthly blessing, it can be spiritual blessing, it can be financial, it can be anything, joy இல்லைனாக்கா ஒரு பிளெஸிங்காக, இல்லை ஒரு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஃப்யூச்சரில் குறித்து ஒரு தேவை இருக்குது. எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட உதவியாக இருந்தாலும், இல்லை வியாதியின் மத்தியில் சுகம் வேணுமா, இல்லை வறுமையில் வந்து ஒரு ஐஸ்வர்யம் வேணும், ஒரு நன்மை வேணுமா, ஒரு பாதுகாப்பு, எதுவாக இருந்தாலும், ஒரு பிரச்சனை மத்தியில், ஒரு போராட்டத்தின் மத்தியில் ஒரு சமாதானமும் ஒரு விடுதலை வேணுமா, அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் ஒத்தாசை யார்? மனுஷனோ, நீங்கள் படித்த படிப்போ, இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடமோ, இல்லை உங்கள் உற்றார் உறவினர்களோ நண்பர்களோ யாரும் இல்லை. பர்வதம் பர்வதம் நம்ம ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக நம் கண்களை ஏறெடுக்கணுமா? யார் அந்த பர்வதம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்க்கறச்சே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இடத்துலேருந்து நமக்கு நிச்சயமாக ஒத்தாசை வரும். இன்றைக்கி நீங்கள் ஒத்தாசைக்காக வேறு யாரையாவது நம்பலாம். மனுஷங்க உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு, இல்லை நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு பார்த்துக்காம போகலாம், செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமல் போகலாம். அவங்களால ஒரு ஓரளவுக்கு தான் நம்மளால் செய்ய முடியும். நம்ம லிமிட்டேஷன்ஸ் கொஞ்சம்தான். ஆனால் உங்கள் எதிர்பார்ப்பு, உங்கள் நம்பிக்கை நீங்கள் ஆண்டவர் பேரில் வச்சு பாருங்கள். நிச்சயமாக அவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அவர் உங்களை ஏமாற்ற மாட்டார். அவர் பொய் சொல்ல மாட்டார். அவர் மனம் மாற மாட்டார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நேற்று இன்றும் என்று மாறாத தெய்வமே, எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. மனிதர்களையோ சூழ்நிலையோ பணத்தையோ தாளந்தையோ பதவியையோ சுச்சுவேஷன்ஸையோ நம்பி இல்லை ராஜா. உன் ஆண்டவரே, உன்னதங்களில் வாசம் செய்பவரே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவனே, உமக்கிட்டே இந்த கர்த்தாவே, தேவ ஜனங்களுக்கு அவர்களுக்கு எந்த விஷயத்துல ஒத்தாசை வேணுமோ ஆண்டவரே நீர் இறங்குவீராக. ஆண்டவரே, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, அவர்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஒத்தாசை செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, அவர்கள் நம்பிக்கையாக நீர் இருப்பீராக. தேவ ஜனமே, உன் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்கிறச்சே, அவரை நோக்கி நீ பார்க்கறச்சே ஒரு நாளும் வெக்கப்பட்டு போகவே மாட்டே. இயேசுவின் நாமத்தினால தகப்பனே, உமக்கிட்டே இந்த பிள்ளைகளுக்கு ஒத்தாசை வருவதற்காக, அந்த நோய் நொடிகளெல்லாம் சரியாக போகிறதுக்காக, ஆண்டவரே, அந்த வறுமை நீங்க போறதுக்காக, அந்த எதிர்காலத்தை குறித்த பயம் ஆண்டவரே நீரே ஒரு நம்பிக்கையை இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்காக, பண பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகிறதுக்காக ஆண்டவரே, எல்லாவித கஷ்டங்கள் துன்பகத்திலிருந்து ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கும்போது வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து அவர்களுக்கு ஒத்தாசை வந்து ஆசீர்வாதத்தை தருவதற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, தேவ ஜனங்கள் எல்லோரும் உம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் உதவி செய்து அவர் அவர்களை நீர் பாதுகாத்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். God bless you.